வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட் பை அந்த ஒரு இடத்துல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் வச்சிருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜர் லிங்க் மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ராபைக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி ஹைண்ட்ரா வரைக்கு வண்டி விற்பனைக்கு இருந்தாலும் தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க வாங்கறக்கும் விற்கறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸு நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷும் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸுன்னு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷும் நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் இல்லை வெல்ட் கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பாடி கேபினும் குட் கண்டிஷன் தாங்க கட்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி த்ரீ டிக்ஸ் வண்டிங்க இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரம் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை எடுத்துக்கலாம் பியூர் இறத்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே பக்காவான மெயின்டனன்ஸ்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க முன்னாடி பைப்லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க அதே போல் பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்ஜின்க்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாய் நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு இருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாமாகிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க வண்டி பாத்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் கண்டிஷன்ல தான் இருக்கீங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்